அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல், kural எண் 1219. நனவினால் நல்காரை நோவர், கனவினால் காதலர் காணாதவர். கனவில் தலைவனை பார்க்க முடியாதவர்கள்தான் நேரில் அன்பு அளிக்காது அவரை திட்டுவார்கள். Those who couldn't see their lover in dream only will scold him for not being present in person. துழிப்பா, நேரில் வரவில்லை என்று நிந்திப்பவர் கனவில் காதலனை காணாதவர். நேரில் வரவில்லை என்று நிந்திப்பவர் கனவில் காதலனை காணாதவர். கவிப்பேரரசு உரை. என் காதலரை வசைப்பாடுகிற பெண்களே, கனவில் கண்டு மகிழ்வதற்கு உங்களுக்கு ஒரு காதலர் இல்லை. அதனால்தான் நனவில் வந்து சேராத என் காதலரை பழிக்கிறீர்கள். கனவிலே வந்து காதல் செய்து களிப்புறுத்தும் என் காதலரை நான் ஏன் பழிக்க வேண்டும் என்று கேட்கிறார் கவிப்பேரரசு. தலைவி தலைவனை பிரிந்து போய் கனவுல காதலனுடன் காதல் களியாட்டம் செய்கிறாள். நனவில் அவன் வருவதில்லை. அதற்காக இவளுக்கு வேதனை இருக்குது. இவளுக்கு வேதனை இருக்கலாம். ஆனா ஊர் மக்கள்லாம் பார்த்து இவளையோ அல்லது இவனுடைய தலைவனையோ தூற்றலாமா? இப்படி இவள் தனிமையில் வருத்தப்படுகிறாளே, அவன் உடன் இல்லையே, அவன் வெளிநாடு சென்று விட்டானே, அவனுக்கு பொருள் முக்கியமா பொண்டாட்டி முக்கியமா, இங்கேயே இருந்துட்டு போக வேண்டியதானே, ஏதாவது ஒரு கூலி வேலை செஞ்சாவது சம்பாதிக்கலாமல்ல, அப்படி என்ன பணங்காசு முக்கியமா போச்சு அப்படின்னு அவனை தூற்றுவார்கள் ஊர் மக்கள், மற்ற பெண்கள், குறிப்பாக பெண்கள். ஏன்னா ஆண்களுக்கு வேற வேலை இருக்கும், அவங்க அந்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. பெண்களுக்கு இந்த காலத்துல வேலை இருக்கு, அந்த காலத்துல வம்பு பேசுறது தான் வேலை. ஏன்னா நான் சின்ன பையனா இருக்கும்போதே எங்க வீட்டுல எங்க அம்மா, எதிர்த்த வீட்டம்மா, பக்கத்து வீட்டம்மா எல்லாரும் கூடி குழாவி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. என்ன அவங்க என்ன அறிவியல் சார்ந்த அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் பேசினாங்க இல்லைங்க. அந்த வீட்டுல அது நடக்குது, இந்த வீட்டுல இது நடக்குது, பக்கத்து வீதியில இது நடக்குது, அப்படி எல்லாம் பேசினாங்க. அது ஒரு சில முறை நானும் கேட்க வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இந்த பெண்கள், ஊர் பெண்கள்லாம் வம்பு பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? தலைவன் காதலன் இவள் கூட நனவில் நேரில் வந்து பழகுவதில்லை அப்படின்னு வம்பு பேசுறாங்க. அதற்கு இவள் தலைவி என்ன சொல்றான்னா, ஏன் இவங்கெல்லாம் கணவனை திட்டுறாங்க, காதலனை திட்டுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த மாதிரி காதலன் எங்கேயும் பிரிஞ்சு போகல, அவங்களுக்கு அப்படி கனவு வர்றதில்ல, அந்த கனவுல அந்த காதலன் வந்து அவர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. அதனால அந்த அந்த அருமையே அவங்களுக்கு தெரியாது. கனவுங்கிறது எப்படி வரும், அந்த கனவுல காதலர் எப்படி வருவாரு, அந்த கனவுல நாங்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் மகிழ்ச்சியா இருப்போம், நனவில் இருக்க முடிவதை விட அதிகப்படியாக மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அது தெரியாதனால அவங்க அப்படி சொல்றாங்க.
பளிச்சு பேசுறாங்க அப்படிங்கிறது தான் தலைவிங்க சொல்லக்கூடிய பொருள். இதற்கு ஒரு பாடல். எதையோ என் வாய் சொல்ல தொடங்க, அதையே உன் வாய் சொல்லி அடங்க, உதடுகள் நான்கும் ஒட்டிக்கொள்ள நான் கண்டேன். நிலம் போல் உன் மனம் விழுந்து கிடக்க, நிழல் போல் என் மனம் சரிந்து படுக்க, இதயம் இரண்டும் கட்டிக்கொள்ள நான் கண்டேன். காணா கண்டேன் அடி. உன் விழி முதல் மொழி வரை முழுவதும் கவிதைகள், அகமெது புறமது புரிந்தது போலே காணா கண்டேனடி. உன் முடி முதல் அடிவரை முழுவதும் இனிமைகள், சுவையது சுகமெது அறிந்தது போலே காணா கண்டேனடி தோழி காணா கண்டேனடி என்று யுகபாரதியினுடைய அற்புதமான கவிதை வரிகள். நம்ம சினிமா பாடல்கள் என்றாலே கண்ணதாசன், வாலி, வைரமுத்து இந்த மாதிரி ஒரு சிலரை மட்டும்தான் அவர்களுடைய பாடல்கள் மிக அற்புதமானதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்களுடைய பாடல்களை மட்டும்தான் பல பேர் ரசிக்கிறார்கள். நான் அப்படி இல்லை, எல்லா கவிஞர்களுடைய எல்லா பாடலாசிரியர்களுடைய பாடலையும் ரசிப்பவன். அப்படி யுகபாரதி எழுதின ஒரு அற்புதமான பாடல், வித்யாசாகர் இசையில் மது பாலகிருஷ்ணன் பாடிய பாடல், பார்த்திபன் கனவு என்ற படத்தில். இதுதாங்க கனவுல நடக்குது. இப்படி கனவுல நடக்கிற இந்த ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான நினைவுகளை, கனவுகளை தலையை விட்டுக் கொடுக்க முடியுமா? அப்ப ஊரார் படித்து பேசினா அவ சும்மா இருப்பாளா? அதைத்தான் சொல்றான். நனவினால் நல்காரை நோவர், கனவினால் காதலர் காணாதவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி கனவாளை நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.